Hello all, U G C NET exam பற்றி ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்கு. அதை ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் உங்களோட கனெக்ட் ஆகிறேன். நம்ம இப்போ எழுதினோம் இல்லையா, வர போன பதினெட்டாம் தேதி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யூஜிசி நெட் எக்ஸாம் எழுதினோம் இல்லையா? ஸோ இந்த எக்ஸாமை வந்து கேன்சல் பண்ணுறதா மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. U G C NET exam June twenty twenty four வந்து ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எதனால இந்த மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படி பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சைபர் கிரைம்லேருந்து ஒரு ரிப்போர்ட் வந்ததாகவும் அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் நாங்கள் இதை ரத்து செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதை சிபிஐ விசாரணைக்குமே உத்தரவிட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஏற்கனவே தெரியும், நம்மளுடைய இந்த யூஜிசி நெட் எக்ஸாமை கண்டக்ட் பண்ணி தர்றது, அதாவது தேர்வை மட்டும் கண்டக்ட் பண்ணி தர்றது வந்து என்டிஏ அப்படின்னு சொல்லக்கூடிய நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி. ஸோ தேசிய அளவில் நிறைய தேர்வுகளை அவங்க கண்டக்ட் பண்ணி தர்றாங்க. இதற்கு முன்னாடி நீட் எக்ஸாமில் கூட இந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்து ஃபேஸ் பண்ணிருக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ அது ரிலேட்டடாகவும் லீகலாக என்கொயரிஸ் போயிட்டுருக்கு. அண்ட் சேம் வே இப்போ நடந்த யூஜிசி நெட் எக்ஸாமில் கூட சில முறைகேடுகள் இருக்கிறதா சைபர் கிரைம்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால தான் மத்திய அரசாங்கம், குறிப்பாக மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன் வந்து இந்த தேர்வை ரத்து செய்து அவங்க ஒரு ஒரு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். லைக் இதுதான் அந்த cancellation of U G C NET June twenty twenty four எக்ஸாமினேஷனுக்குரியது. எனக்கும் ஆக்சுவலி என்ன பண்ணுறது தெரியல. Because அவங்களுக்கு நிறைய இன்புட்ஸ் இருக்குது, பிரைம ஃபேஷியா இண்டிகேட்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க, எவிடன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. Which means they have got some valid proof. Cancel பண்ணுறது ஜஸ்ட் லைக் that cancel பண்ண முடியாது இல்லையா? நேற்று தான் எக்ஸாம் நடந்தது, இன்னைக்கு கேன்சல் பண்ணுறாங்க மிட் நைட்டில் அப்படின்னா they have got some valid evidence it seems. அதுதான் இங்கே இவங்க சொல்லியிருக்காங்க, பிரைம ஃபேஷியா இண்டிகேட்ஸ் that அப்படிங்கிற மாதிரி. ஃபைன், லைக் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்களோ எக்ஸாக்டாக நானும் அதே தான் ஃபீல் பண்ணுறேன். எனக்கும் என்ன செய்யறதுன்னு தெரியல. எனக்கு திருவள்ளுவர் சொன்னதான் ஞாபகம் வருது, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னு. பட் ஸ்டில் நோ, இன் இந்த விஷயம் வந்து நம்மளோட கண்ட்ரோலில் இல்லை. ஒரு ஆறு மாதம் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணதாக இருக்கட்டும், எக்ஸாமை நல்லபடியாக போய் எழுதிட்டு வந்ததாக இருக்கட்டும், அதெல்லாம் நம்மளோட கண்ட்ரோலில் தான் இருந்தது, நம்ம நல்லபடியாக செஞ்சோம், சரிங்களா? பட் இந்த ஒரு விஷயம் வந்து நம்ம கண்ட்ரோலை தாண்டி நடக்கிற ஒரு விஷயம். ஸோ இதை வந்து நீங்கள் மனசளவில் எடுத்துகிட்டு போயிட்டு வருத்தப்பட வேண்டாம். அண்ட் இதை புத்திலையும் போட்டு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டே இருக்க வேண்டாம். இது அதிர்ச்சிகரமான தகவல் தான், I accept. எனக்கும் அப்படி தான் இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் நானும் ஃபீல் பண்ணுறேன். But something in a positive way, okay. And because இது நம்ம ஒன்றும் இது நம்ம கண்ட்ரோலில் இல்லை, நம்ம ஒன்றும் இதை செய்ய முடியாது. இப்போ எக்ஸாம் வந்து இன்னும் கொஞ்சம் டஃப் ஆகுதுன்னா நம்ம கொஞ்சம் எஃபர்ட் போட்டு படிக்கலாம். எக்ஸாம் கொஞ்சம் ஏர்லியராக வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் பண்ணி படிக்கலாம். பட் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளோட அவுட் ஆஃப் கண்ட்ரோல். ஸோ இதை பற்றி நம்ம யோசிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது waste of energy, waste of time அப்படி தான் சொல்வேன்.
பட் ஃபர்தராக இதுலேருந்து வேறு என்ன அப்டேட்ஸ் வந்தாலும் I will update you. Okay, இதோட ப்ராப்பர் ரீசன் என்ன, ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்கிறேன். So stay positive and stay calm. And one more thing, எக்ஸாமோட other டேட்ஸும் announce பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமை ரீகண்டக்ட் பண்ணுவோம், அதுக்குரிய டேட்ஸும் நாங்கள் பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன்லாம் அடுத்து வேறு எப்படி மாறுதலுக்கு உட்பட்டதுதான், என்ன ஏது அப்படிங்கிற அப்டேட் வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்து தரேன். So stay tuned with Shiksha class. எனக்கும் ஆக்சுவலி ஒரு சின்ன வருத்தம் இருக்குது இதில். ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களோட மார்க் பேப்பர் ஒன்ல இவ்வளோ ஸ்கோர் வந்தது, பேப்பர் டூவில் இவ்வளோ ஸ்கோர் வந்தது அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. I was like okay, இன்னைக்கு தான் உங்களுக்கு ரெண்டு டெஸ்ட்டுமே நான் டிஸ்கஸ் பண்ணி வீடியோ போட்டேன் இல்லையா? காலையில் நடந்த பேப்பர் ஒன் வீடியோவும் போட்டோம். அண்ட் மதியம் நடந்த பேப்பர் ஒன்னுக்கும் கம்ப்ளீட்டாக ஆன்சர் டிஸ்கஸ் பண்ணி வீடியோ போட்டோம். அது மட்டும் இல்லாமல் பேப்பர் டூக்கெல்லாம் நம்ம லைக் எக்ஸ்பிளனேட்டரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருந்தோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய mark paper one paper two subject wise சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் கட் நிறைய பேர் எக்ஸாம் கிளியர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்கெல்லாம் கட் ஆஃப் கிளியர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு we are very happy. Actually we are counting our results. Okay, நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ்மே they are enjoying, exam ஈஸியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே அவங்க ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. But still it happen. நான் சொன்ன மாதிரி இது நம்ம கண்ட்ரோலில் இல்லை. So let us stay tuned, என்ன நடக்குதுன்னு அடுத்து பார்க்கலாம். இது ஒருவேளை இந்த எக்ஸாம் அடுத்து ரீகண்டக்ட் பண்ணுறாங்க, அடுத்து ஒரு தேதி வருது அப்படின்னாலும், இல்லை இப்போ கேன்சல் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் நான் உங்களோட இம்மீடியட்டாக ஷேர் பண்ணுறேன். ஃபர்தராக உங்களுக்கு டவுட் இருக்கும், how about T N SET exam, college T R B exams எல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக டிஎன் செட் எக்ஸாமும் கொஞ்சம் டைம் எடுத்துப்பாங்க. ஒரு முப்பது நாளுக்கு மேலவே, ஒரு மாதம் நாற்பத்தஞ்சு நாள் அதற்கு மேலேயே டைம் எடுத்துப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். Because அவங்க சைட்லேயுமே சில டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, அது கரெக்ட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக அதுக்கு more than a month time எடுத்துப்பாங்க. டிஎன்செட் எக்ஸாம் முடிஞ்சு அவங்க அதுக்கப்புறம் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணி அண்ட் அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த் கழிச்சு தான் நமக்கு காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் வரும். ஓகே, ஸோ எப்படி பார்த்தாலும் காலேஜ் டிஆர்பி எக்ஸாமுக்கு இன்னும் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் இருக்குது, சாலிடாக ஒரு ஃபோர் மந்த் இருக்குது. So you can prepare. நம்ம இந்த டைமில் பெஸ்ட்டாக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதுதான் நம்ம பண்ணணும். ஸோ ஸ்டே பாசிட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டா what does it mean? நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற விஷயத்த மட்டும்தான் we have to think over it. Okay, so what you can do, college T R B prepare பண்ணலாம், because we have enough time இல்லையா? ஸோ அடுத்து நம்ம ஃபோக்கஸ் எதில் இருக்கணும்னா நம்மளோட கோல் என்னவோ, நமக்கு என்ன ரிசல்ட் வேணுமோ அது ரிலேட்டடாக ஃபோக்கஸில் இருக்கணும். அண்ட் எனக்கு தெரியும் நிறைய பேர் கமெண்ட்ல கூட சொல்லுவீங்க, லைக் படித்ததெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. நம்ம படிக்கிற படிப்பு என்றைக்குமே வேஸ்ட் ஆகாது, அதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அண்ட் இப்போ நடந்த இந்த ஒரு சூழலுக்கு நீங்களோ நானோ இல்லை யாரோ அந்த மாதிரிலாம் காரணமாக முடியாது. ஸோ நம்ம காரணம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு நம்ம வருத்தப்படவும் தேவையில்லை. So stay calm, stay positive, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிக்கோங்க. அண்ட் then அடுத்து உங்களோட கோல் என்ன அப்படிங்கிறத செட் பண்ணி you just keep moving towards the goal. நமக்கு அடுத்து காலேஜ் டிஆர்பி இருக்குது, டிஎன் செட் இருக்குது, அகைன் யூஜிசி நெட் கூட கண்டக்ட் பண்ணுவாங்க. So I update you. Okay, நான் அப்டேட் பண்ணுறேன். So stay calm and stay positive. Thank you, thank you all.